வணக்கம் and welcome to Shritalks. கதைகளோடு இணைந்திருப்போம். விக்ரமாதித்தன் கதை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கேட்க போறது பகுதி 10. பதுமைகள்ல ஏழாவது பதுமையான ஏகபோகவள்ளி பதுமை சொல்ல போற கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். விக்ரமாதித்தனுடைய நாடாறு மாதம் ஆட்சி முடிந்து காடாறு மாதம் ஆட்சி தொடங்குது. அப்போ காளி தேவி கோவிலுக்கு வந்து காடு செல்ல அனுமதி கேட்டு வணங்கி நிக்கிறாரு விக்ரமாதித்தன். அந்த சமயத்துல காளி தேவி அவருக்கு முன்னால தோன்றி, மகனே விக்ரமாதித்தா, இன்னையிலிருந்து ஏழரை சனியின் காலம் உனக்கு ஆரம்பமாக போகுது. அதனால கவனமா இரு. உனக்கு ஏற்பட இருக்கும் எல்லா விதமான சோதனைகளில் இருந்தும் நீ வெற்றி பெறக்கூடிய ஆற்றலை உனக்கு அளிக்கிறேன். ஆனா இந்த முறை பட்டி உன் கூட வரதுக்கு அனுமதி இல்லை. ஆனா வேதாளம் உனக்கு எப்போதும் போல உதவி செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. காளி தேவியுடைய ஆசியை பெற்ற பின் பட்டி ஆட்சி பொறுப்புல விட்டுட்டு வேதாளத்தோட காட்டுக்கு புறப்படுறாரு விக்ரமாதித்தன். அப்படி காட்டுல ரொம்ப தூரம் போன விக்ரமாதித்தன் களைப்பு மிகுதியால வேதாளத்தை தனக்கு காவலா வச்சுட்டு ஒரு ஆலமரத்து அடியில அயர்ந்து தூங்க தொடங்குறாரு. ஏனோ அவர் தூங்குன சில நொடிகள்ல அவரை யாரோ கவனிக்கிற மாதிரி அவருடைய உள்ளுணர்வு சொல்லுது. உடனே கண் விழிச்சு எழுந்து பாக்குறாரு. அப்போ ஒரு பெண் அவருக்கு முன்னாடி நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க பாக்குறதுக்கே ரொம்பவே அருவருப்பா இருந்தாங்க. அந்த பெண்ணை பத்தி அவங்க கிட்டயே விசாரிக்கிறாரு விக்ரமாதித்தன். அந்த பெண் அவங்கள பத்தின விவரங்களை சொல்ல தொடங்குறாங்க. அரசே, தேவலோகத்துல இந்திரனுக்கு வெண் சாமரம் வீசும் பெண்கள் 2 பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தி ரத்தினமாலை, இன்னொருத்தி முத்துமாலை. முன்பு ஒரு சமயம் நீங்கள் தேவலோகத்துக்கு வருகை தந்திருந்தீர்கள் அல்லவா? அந்த சமயத்துல ரத்தினமாலை உங்கள் மீது காதல் கொண்டா. தாங்கள் இந்திரலோகத்திலிருந்து பூலோகம் சென்ற பிறகும் கூட ரத்தினமாலை உங்களை நினைத்தபடியே காலம் கழிச்சுக்கிட்டு வந்தா. ஒரு முறை இந்திரன் கிட்ட தன்னுடைய அந்த விருப்பத்தை எடுத்து சொன்னா ரத்தினமாலை. அவளுடைய நிலையை உணர்ந்த இந்திரன், விக்ரமாதித்தனுடைய ஏழரை சனியின் காலத்தில் அவனுக்கு நீ சென்று 7.5 ஆண்டுகள் பணிவிடை செய்வாயாக. பிறகு மீண்டும் திரும்பி தேவலோகத்துக்கு வருவாயாக. எனினும் நீ ஒரு தேவக்கன்னியாக இருந்தும் கூட ஒரு மானிடனை விரும்பிய குற்றத்திற்காக பகலில் உன்னுடைய அழகை இழந்து கோர ரூபத்திலும் இரவில் உன்னுடைய அழகான அப்சரஸ் ரூபத்திலும் இருப்பாயாக அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட அந்த ரத்தினமாலை நான் தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. விக்ரமாதித்தனும் ரத்தினமாலைய தன் கூட இருக்க அனுமதிக்கிறாரு. ரத்தினமாலைய உடன் அழைத்து கொண்டு விக்ரமாதித்தன் போயிட்டு இருந்த அந்த சமயம் ஒரு தவளையுடைய அபயக்குரல் கேக்குது. உடனே அந்த இடம் சென்று பார்த்தபோது ஒரு கொடிய பாம்பு தவளைய விழுங்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அப்போதும் கூட அந்த தவளை பாம்பு கிட்ட சொல்லுது, மன்னன் விக்ரமாதித்தன் இந்த வனத்திற்கு வருகை தந்திருக்காரு. அவர் பக்கத்துலதான் இருக்காரு. நான் அபயக்குரல் எழுப்பிக்கிட்டு இருக்கிறத அவர் கேட்டும்ட்டாரு. இனி நிச்சயம் உன்னை அவர் விடமாட்டாரு அப்படின்னு சொல்லுது. அனைத்து இன ஜீவராசிகளின் பரிபாசையையும் அறிந்திருந்த விக்ரமாதித்தன் உடனே அந்த தவளைய காப்பாற்ற முயற்சி செய்யறாரு.
அப்போ அந்த கொடிய பாம்பு, விக்ரமாதித்தா, உன்னுடைய பேரை சொல்லி அபய குரல் கேட்ட இந்த தவளைய நீ காப்பாற்றுறது உன்னுடைய வகையில சரியா இருக்கலாம். ஆனா எனக்கு நீ செய்யறது அநீதி. காரணம், நீ என்னுடைய உணவை உண்ண விடாதபடி செஞ்சிட்டு இருக்க. வெகு நாட்களுக்கு பிறகு எனக்கு ஒரு சிறு மாமிச துண்டு உண்ண கிடைச்சிருக்குது. அதனையும் நீ வந்து கெடுப்பதுதான் உன்னுடைய ராஜ நீதியோ அப்படின்னு கேக்குது. உடனே விக்ரமாதித்தன் பாம்பு கிட்ட, நீ தவளைய விட்டுடு, அதை விட அதிகமான மாமிசத்தை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னபடி தன்னுடைய தொடையில இருந்து சின்னத ஒரு சதைய வெட்டி பாம்புக்கு உண்ண கொடுக்கறாரு. அந்த பாம்பும் தவளைய விட்டுட்டு விக்ரமாதித்தன் உண்பதற்காக தனக்கு போட்ட அந்த சதைய திங்குது. மறுபுறம் விக்ரமாதித்தன் சதைய வெட்டும் சமயத்துல சில ரத்த துளிகள் தவளையின் மீது தெறிக்குது. அப்போ விக்ரமாதித்தன் சிந்திய ரத்தத்தால தவளை குளிக்குது. இதன் காரணமாக பாம்புக்கும் தவளைக்கும் ஞானம் பிறந்தது. நாரதர் முன்பு நம்மிடம் சொன்னபடி விக்ரமாதித்தனால் தான் தங்களுக்கு சாப விமோச்சனம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே குளத்தை விட்டு வெளியே வந்துச்சு அந்த தவளையும் பாம்பும். உடனே அது ரெண்டும் சொன்ன வார்த்தைகளை கேட்ட விக்ரமாதித்தன் ஒரு கணம் திகைச்சு நின்றாரு. அத்தோட அந்த ரெண்டு ஜந்துக்களிடமும் முழு விவரத்தையும் கேட்கிறாரு விக்ரமாதித்தன். உடனே அந்த தவளையும் பாம்பும் தங்களுடைய பூர்வ ஜென்ம கதைகளை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்ல தொடங்குது. முற்பிறவியில நாங்கள் ரெண்டு பேரும் அரசர்களா இருந்தோம். என்னுடைய பெயர் அனந்தன், இவன் பெயர் ஜலதிரன். நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பிறவியில நல்ல நண்பர்களா இருந்தோம். ஒரு முறை நாரதர் எங்கள் சபைக்கு வருகை தந்திருந்தாரு. அவரை பத்தி சரியா தெரியாம தவளை போலவே பேசக்கூடாத நேரத்தில் பேசி கலகம் செய்யும் கலகமுனி இந்த நாரதர், அத்துடன் பாம்பை விட விஷமி என்றெல்லாம் கூறி பரிகசித்தோம். அதன் விளைவா ஒரு கட்டத்துல கோபத்தின் உச்சிக்கே போன நாரதர் எங்க ரெண்டு பேரையும் தவளையாகவும் பாம்பாகவும் மாறும்படியா சபிச்சாரு. அவ்வாறு சாபத்தை பெற்ற நாங்கள் நாரதரிடமே செய்த தவறுக்கு மன்றாடி கலங்கி நின்றோம். ரிஷிகளில் அதிக இரக்கம் குணம் கொண்ட நாரதர், உங்களை இந்த சாபத்திலிருந்து காக்க விக்ரமாதித்தன் என்று ஒரு அரசன் பிற்காலத்தில் வருவான். அவனுடைய இரத்த துளிகளாலும் மாமிச துண்டாலும் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பிறவியில் நடந்த இந்த நிகழ்ச்சிகளை ஞாபகம் கொள்வீர்கள். அத்தோட 7.5 ஆண்டு காலம் நீங்கள் ரெண்டு பேரும் அவனுக்கு தொண்டு புரிஞ்சு அவன் தன்னுடைய நாட்டுக்கு திரும்பும் சமயத்தில் இந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் பெறுவீர்கள் அப்படின்னு சொன்னாருன்னு அனந்தனும் ஜலதிரனும் சொல்லி முடிக்கிறாங்க. அனந்தன் மற்றும் ஜலதிரன் ஆகிய இந்த ரெண்டு பேருடைய கதையையும் கேட்ட விக்ரமாதித்தன் அவங்களையும் தங்கூட அழைச்சுக்கிட்டு கிளம்புறாரு. இப்படியாக மதுராபுரியில் உள்ள சத்திரத்தில் ரத்தினமாலை, வேதாளம், அனந்தன், ஜலதிரன் ஆகியோரை விட்டுட்டு அரசு உடைய தரித்து மதுராபுரி மன்னன் மதுரேந்திரனை சந்திக்க போறாரு விக்ரமாதித்தன்.
விக்ரமாதித்தனுடைய ஆஜானுபாவனான தோற்றத்தை பாக்குறாரு மதுராபுரியின் அரசர். எல்லா ஆயுதங்களையும் சர்வ சாதாரணமா கையாள்றாரு விக்ரமாதித்தன். இதனால அந்த சபையே விக்ரமாதித்தனின் அனைத்து திறமைக்கும் சாட்சியா இருந்தது. அதனால மதுராபுரியின் அரசர் எடுத்த எடுப்புல விக்ரமாதித்தனுக்கு தளபதி பதவியை அளிக்கிறாரு. அத்தோட தினமும் அவருக்கு 1000 பொன் சம்பளமா கிடைக்குது. மேலும் அரண்மனையில விக்ரமாதித்தனுக்கு தனி விடுதியும் கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அரசன் கிட்ட விக்ரமாதித்தன் தன்னுடைய பெயரை ஆதித்யன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாரு. விக்ரமாதித்தன் அரசன் தனக்கு கொடுத்த அந்த தனி விடுதியில தனக்கு பாதுகாப்பா அனந்தன், வேதாளம், ஜலதிரன், சமையல் வேலைக்கு ரத்தின மாலைன்னு அந்த ஏழரை சனி காலத்திலும் சந்தோஷமா வாழ்க்கைய கழிச்சுக்கிட்டு வந்தாரு. அவருக்கே ஆச்சரியம், சனியின் தாக்கம் தன்னை தொடரவில்லையோ அப்படின்னு கூட ஒரு கணம் சிந்திச்சாரு. ஆனா விக்ரமாதித்தனை சனி வேறு ஒரு ரூபத்துல சோதிக்க திட்டம் தீட்டியிருந்தாரு. ஆமா, மதுரேந்திர மன்னரிடம் மெய்காப்பாளரா இருந்த கார்கோடகன் மற்றும் கோடிகன் ஆகியோர் அடிக்கடி தளபதியான ஆதித்யன் விடுதிக்கு போறது வழக்கம். அப்போ ஒரு இரவுல ஆதித்யனின் விடுதியில அழகான ரூபத்துல இருந்த ரத்தின மாலைய அவங்க ரெண்டு பேரும் பாத்துறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் நேரா மதுரேந்திர மன்னரிடம் போய் ஆதித்யன் விடுதியில விவரிக்க முடியாத அழகுள்ள பெண் இருக்கும் விஷயத்த எடுத்து சொல்றாங்க. மதுரேந்திர மன்னன் ஏற்கனவே பெண்கள் விஷயத்துல பலவீனமானவர். அழகிய பெண் ஒருத்தி தன்னுடைய தளபதியின் வீட்டுல இருப்பத மெய் காப்பாளர்கள் மூலமா அறிந்த மாத்திரத்துல அதன் உண்மை பொருளை அறிய ஒரு இரவு நேரத்துல தானே போய் பாக்குறாரு. அந்த கணமே ரத்தின மாலையின் அழகுல மயங்கிடுறாரு. ரத்தின மாலையை எப்படியாவது தான் மணக்கணும் அப்படின்ற தன்னுடைய எண்ணத்தை அமைச்சர்கிட்ட பகிர்றாரு மதுரேந்திர மன்னன். அந்த அமைச்சனும் பிறர் குடிய கெடுக்கிறதுல வல்லவன். அவன் தன்னுடைய கையில இருந்த விலை உயர்ந்த முத்து மாலை ஒன்றை அரசர்கிட்ட காட்டி, இதோ இந்த ரக முத்துக்கள் தற்சமயம் எங்குமே கிடைக்கிறது கிடையாது. நீங்க இதனை எப்படியாவது வாங்கி வருமாறு ஆதித்யன் கிட்ட சொல்லுங்க. அவனும் அரச கட்டளைக்கு பணிந்து இந்த ரக முத்தை வாங்க போவான். ஆனா எங்கேயும் கிடைக்காது. பல இடங்கள்ல தேடி அலைவான். அவன் வரதுக்குள்ள நம்ம காரியத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு யோசனை சொல்றாரு. அந்த அமைச்சனின் யோசனைப்படி ஆதித்யனும் வரவழைக்கப்பட்டாரு. விலை உயர்ந்த முத்துக்களை வாங்கி வர வெளியூர் போகணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லப்பட்டுச்சு. அத்தோட மாதிரிக்கு ஒரு முத்தையும் பை நிறைய பொற்காசுகளையும் தந்தாரு அமைச்சர். ஆதித்யனுக்கு எந்தெந்த வஸ்துக்களை யாரிடம் போய் கேட்கணும் அப்படின்ற விவரம் எல்லாம் அத்துப்படி. காரணம், அவர்தான் விக்ரமாதித்தன் ஆயிற்றே. அதனால அந்த ரக முத்துக்களை வாங்க நேரா முண்டக நகரத்தை அடையிறாரு. அங்க கோரகன் செட்டிய சந்திச்சு விவரத்தை கேட்கிறாரு. மதிப்பிற்குரியவரை, நீங்கள் கேட்கும் முத்துக்கள் முன்னொரு காலத்துல அதிக அளவுல கிடைச்சது. ஆனா தங்களின் கெட்ட நேரம் இப்போ இந்த வகை முத்துக்கள் உற்பத்தி ஆகிறதில்ல. வாழவந்தான் புறத்த அரசன் வாரணசிம்மனுக்கு மகள் ஒருத்தி இருந்தாங்க. அவங்க பெயர் முத்து நகை. அவங்க சிரிச்சா முத்துக்கள் கொட்டும். அதை எங்கிட்ட அனுப்புவாங்க. ஆனா இப்போதோ அந்த பெண் மாந்திரீகன் ஒருவனால சிறைப்பிடிக்கப்பட்டு இருப்பதா தகவல்னு ரொம்ப வருத்தத்தோட சொல்லி முடிக்கிறாரு கோரகன் செட்டி.
உடனே கோரகன் செட்டி தனக்கு காட்டிய வழியில வாழவந்தான் புறத்தை சென்றடைகிறாரு ஆதித்யனா இருந்த விக்ரமாதித்தன். அப்போ அந்த நகரமே பிணக்காடா இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு. அங்க நாய்களும் நரிகளும் தான் இருந்ததே தவிர மனிதர்கள் யாரும் இருப்பதா அவருக்கு தெரியல. சரி, அரண்மனைக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சிந்திச்சபடியே அரண்மனையை நோக்கி ஓடினாரு ஆதித்தன். அங்கும் கூட பிண குவியல்கள் தான் காணப்பட்டுச்சு. அதனால அதிர்ந்து போனாரு ஆதித்யனா இருந்த விக்ரமாதித்தன். உடனே வேதாளத்தை உதவிக்கு அழைச்சு அதன்கிட்ட காரணத்தை கேட்கிறாரு விக்ரமாதித்தன். வேதாளமும் வாழவந்தான் புறத்து மக்கள் வாழாம போன கதைய சொல்ல தொடங்குது. அரசே, நகரத்துக்கு வடக்கே ஒரு மாந்திரிகன் இருக்கிறான். அவன் மகா கொடியவன். அவன் இந்த உலகத்தையே தனக்கு அடிமையாக்கணும் அப்படின்ற நோக்கத்துல ஒரு பெரும் வேள்விய நடத்திக்கிட்டு இருக்கிறான். அத்தோட முத்து நகைய பற்றி கேள்விப்பட்ட அவன் அந்த அபூர்வ பெண்ணை எப்படியாவது அடையணும் அப்படின்ற நோக்குல வாழவந்தான் புறத்தை ஒரு முறை வந்தடைஞ்சான். ஆனா அந்த கொடியவனுக்கு பெண் தர இந்த ஊர் அரசனுக்கு விருப்பம் இல்ல. எனவே அந்த மாந்திரிகன் முத்து நகையை சிறைப்பிடிச்சு அழைச்சிட்டு போறான். அப்போ அவனை அரசனும் அவருடைய பரிவாரங்களும் உடன் வாழ வந்தான் பொறுத்து மக்கள்னு பலர் எதிர்த்தாங்க. ஆனா அதர்வன வேதத்தில் கை தேர்ந்த அந்த மாந்திரிகனும் எல்லோரையுமே தனது மந்திர சக்தியால வதைத்து ஒழித்தான். அந்த மாந்திரிகனின் மீது இருந்த பயத்தின் காரணமா அண்டை அரசர்கள் கூட இந்த ஊருக்கு உதவ முன்வரல அப்படின்னு சொல்லி முடிக்குது வேதாளம். பிறகு வேதாளத்தின் துணையோட மாந்திரிகன் இருக்கும் இடத்தை நோக்கி போறாரு விக்ரமாதித்தன். அங்க அந்த குகையின் வாசல்ல முத்து நகையின் அறுபட்ட தலை வைக்கப்பட்டதை பார்த்து அதிர்ந்து போனாரு. வேதாளத்துக்கிட்ட முத்து நகையின் அந்த நிலைக்கான காரணத்தை கேட்கிறாரு. உடனே வேதாளம் சொல்ல தொடங்குது. அரசே, அந்த பெண் அழகில் சிறந்தவள். அவளுடைய அழகை பிறர் பார்த்தால் காமுறுவர் என்பதால் வேள்விக்கு போகும் சமயத்துல மட்டும் அவளுடைய தலைய மந்திர வாளால வெட்டி வச்சுட்டு போயிருவான் அந்த மாந்திரிகன். திரும்பி வந்ததும் கட்டிலின் மீதுள்ள பிரம்பை எடுத்து கணுவை திருகினால் ஒரு வகை தைலம் வெளிப்படும். அதனை கொண்டு அவள் உடலோடு தலையை பொருத்தி அந்த தைலத்தை தெளிப்பான் மாந்திரிகன். உடனே அந்த பெண்ணும் முழு உருவில் உயிர் பெறுவாள் அப்படின்னு சொல்லி இந்த வேதாளம் சொல்லி முடிக்குது. வேதாளம் சொன்ன எல்லாத்தையுமே விவரமா கேட்டு முடிக்கிறாரு விக்ரமாதித்தன். அவன் அந்த குகையை அடைஞ்ச நேரம் அந்த மாந்திரிகன் வழக்கம் போல தன்னுடைய வேள்வியை தொடர போயிருந்தான். இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு வேதாளம் சொன்ன முறையில முத்து நகையை உயிர்ப்பித்தான் விக்ரமாதித்தன். கண்களை விழித்து தூக்கத்திலிருந்து எழறது மாதிரி எழுந்தாங்க முத்துநகை. அந்த கணம் விக்ரமாதித்தனை பாக்குறாங்க. மேலும் அவனை பத்தி விவரம் அறிய துடிச்சாங்க. அத்தோட தன்னை காப்பாற்றி அழைத்து செல்லுமாறு கெஞ்சினாங்க. அந்த கேடுகெட்ட மாந்திரிகனை கொன்னுவிட்டு உன்னை அழைத்து செல்கிறேன். அதற்கு முன்னாடி நீ அந்த மாந்திரிகனை கொல்லும் வழியை என்கிட்ட தந்திரமா அறிஞ்சு சொல்லு அப்படின்னு முத்துநகை கிட்ட திடமனதா சொல்றாரு விக்ரமாதித்தன். முத்துநகையும் விக்ரமாதித்தனை நம்புனாங்க.
பிறகு மறுபடியும் முத்துநகையின் அனுமதியோட மந்திரவாள் இருக்கும் இடத்தை அறிஞ்சு அதனை கொண்டு அவளுடைய தலையை வெட்டி அது முன்பு இருந்த இடத்துல அப்படியே வச்சுட்டு போனாரு விக்ரமாதித்தன். மறுபுறம் கொஞ்ச நேரத்துல வழக்கம் போல திரும்பி வந்த மாந்திரிகன் முத்து நகைய உயிர்ப்பிக்கிறான். அவளோ விழித்தெழுந்த மாத்திரத்துல அழ ஆரம்பிக்கிறா. ஏன் இப்போ அழுகிற, நீ அழுதா என்னுடைய மனம் தாங்குமா அப்படின்னு முத்துநகை கிட்ட அக்கறையோட பேசுறான் அந்த மாந்திரிகன். என்னுடைய பெற்றோர்களை பிரிந்து நான் எப்படி அழாம இருக்க முடியும், அவங்களை ஏன் கொன்ன அப்படின்னு முத்துநகை கேக்குறா. முத்துநகை, நீ கவலைப்படாத, வேள்வி முடிய இன்னும் 3 நாட்கள் தான் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த உலகமே எனக்கு அடிமை, நானும் உன்னை மணந்து கொண்டு சந்தோஷமா வாழ்வேன் அப்படின்னு சொல்றா மாந்திரிகன். அப்படின்னா இறந்தவர்கள் எல்லோருமே உயிர் பெற வழியே இல்லையா அப்படின்னு முத்துநகை கேக்குறா. அவங்க உயிர்களை எல்லாம் ஒரு குடத்தில் அடைத்து பத்திரகாளி அம்மன் பலிபீடத்துக்கு கீழ் பத்திரமா புதைச்சு வச்சிருக்கேன். என்னால கரும்பு தோட்டத்துல விடப்பட்டு இருக்கும் வெள்ளை யானையை பலி கொடுத்து பலிபீடத்தின் மீது குடத்தை போட்டு உடைத்தால் எல்லோருமே உயிர் பெறுவார்கள் அப்படின்ற உண்மையை உரைக்கிறான் மாந்திரிகன். அவ்வளவு திறமைசாலியா தாங்கள்? உங்களுடைய திறமையை நான் இப்போதுதான் உணர்ந்து கொண்டேன். அது சரி, இந்த உலகத்தில் தோன்றிய உயிர்களுக்கு எல்லாம் ஒரு நாள் அழிவு உண்டு. அந்த வகையில் தங்களுக்கு ஏதேனும் நேர்ந்து விட்டால் பிறகு என் நிலை என்னாவது அப்படின்ற கேள்விய மாந்திரிகன் கிட்ட எழுப்புறாங்க முத்துநகை. முத்துநகை, அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத, என்னை யாராலும் கொல்ல முடியாது. ஏன்னா நான் வாங்கிய வரம் அப்படி. என்னுடைய கழுத்தை ஒரே வெட்டா வெட்டி துளி ரத்தம் கீழே சிந்தாமல் குடித்து தலையை கொண்டு போய் வேள்வி தீயில் போட்டுவிட்டு உடலை 1.5 மணி நேரம் வரையில் வானத்தில் சுழற்றி கொண்டு இருந்தால்தான் என்னுடைய உயிர் பிரியும் அப்படின்ற உண்மைய முத்துநகை கிட்ட எடுத்து சொல்றா மாந்திரிகன். அவனுக்கு முடிவு காலம் நெருங்கி விட்டதாக உள்ளோர எண்ணிக்கொண்டாள் முத்துநகை. இப்படியாக முத்துநகைக்கும் மாந்திரிகனுக்கும் நடந்த உரையாடலை பள்ளி உருவிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த வேதாளம் எல்லா விவரங்களையும் விரைந்து வந்து விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லுது. உடனே அடுத்த நாள் வழக்கம் போல மாந்திரிகன் வேள்வியை தொடர சென்ற சமயத்துல குகைக்குள்ள வந்து ஒளிந்து கொண்டிருந்தார் விக்ரமாதித்தன். மாந்திரிகனும் குகைக்குள்ள வந்தாரு. அவன் அசந்திருந்த நேரத்துல அவனுடைய தலைய காளி முன்பு தனக்கு கொடுத்த வீர வாளால வெட்டி எறிறாரு விக்ரமாதித்தன். அப்போ மாந்திரிகன் உடல்ல இருந்து குபு குபுவென்று பொங்கி வந்த ரத்தத்தை வேதாளம் ஒரு துளி கூட பூமியில சிந்தாதபடி குடிச்சு முடிக்குது. அந்த இடைவெளியில விக்ரமாதித்தன் மாந்திரிகனின் தலையை கொண்டு போய் வேள்வி தீயில போட்டுறாரு. மறுபுறம் வேதாளம் தன்னுடைய மந்திர சக்தியை பயன்படுத்தி மாந்திரிகனின் உடலை அவன் உயிர் போகும் வரையில் வானத்தில் சுழற்றி கொண்டே இருந்தது. இப்படியாக ஒரு வழியா அந்த மாந்திரிகனும் இறந்து போயிடுறான். பிறகு விக்ரமாதித்தன் தன்னுடைய அடுத்த வேலையா நேரா கரும்பு தோட்டத்தை அடையிறாரு. அந்த இடத்துல இருந்த வெள்ளை யானை உடனுக்குடன் விக்ரமாதித்தனால பலி கொடுக்கப்படுது. அத்தோட பத்திரகாளி சன்னதியில பலிபீடத்தின் கீழ் மறைந்திருந்த குடத்தை வேதாளத்தின் உதவியால கண்டெடுத்த விக்ரமாதித்தன் காளி தேவிய மனசுல தியானித்தபடி அந்த குடத்தை போட்டு உடைக்கிறாரு. உடனே எல்லா உயிர்களும் அவங்கவுங்க உடலை அடையுது. எல்லோருமே உயிர் பெற்று எழறாங்க.
இதனால வாழவந்தான் புறமே மகிழ்ச்சி வெள்ளத்துல திளைச்சிருந்தது. அத பார்த்து முத்து நகையும் சிரிச்சாங்க. அப்போ அவளுடைய சிரிப்புல இருந்து விலை உயர்ந்த முத்துக்கள் வெளிவந்து உதிர்ந்துச்சு. விக்ரமாதித்தன் அதை பத்திரப்படுத்திக்கிறாரு. மறுபுறம் வாழவந்தான் புறத்து சிற்றரசன் தன்னுடைய மகள் முத்து நகைய அவள் விருப்பப்படி விக்ரமாதித்தனிடமே ஒப்படைக்கிறாரு. விக்ரமாதித்தனும் முத்து நகையை அழைச்சுக்கிட்டு மதுராபுரிக்கு விலை உயர்ந்த முத்துக்களோட திரும்பிக்கிட்டு இருந்தாரு. நிலைமை இப்படி இருக்க இங்கு மதுரேந்திர அரசன் ஆதித்தன் திரும்பி வர தாமதமானதால் மகிழ்ச்சி அடைகிறாரு. அத்தோட ரத்தின மாலையை அடைய அனைத்து வகையான முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா ரத்தின மாலையோ தன்னுடைய சாதுரியத்தால தப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த சமயத்துலதான் விக்ரமாதித்தன் விலை மதிக்க முடியாத உயர் ரக முத்துக்களை மூட்டையா கட்டி எடுத்து வந்து மன்னன் மதுரேந்திரனின் கைகள்ல ஒப்படைக்கிறாரு. அத பார்த்த மன்னன் திகைச்சு போறாரு. கோபத்தோட தன்னுடைய அமைச்சரை பாக்குறாரு. அமைச்சனோ மன்னனின் கோபத்திற்கு ஆளாக விரும்பாம பயத்தோட தன்னுடைய தலைய குனிஞ்சுக்கிறாரு. இது இப்படி இருக்க வழக்கம் போல ஆதித்யனை பார்க்க போன கார் கோடகனும் கோடிகனும் அங்க இன்னொரு பேரழகி இருக்கிறத பார்த்துட்டு வந்து அரசன் கிட்ட விவரம் சொல்றாங்க. உடனே முத்து நகையும் தான் அடையணும் அப்படின்னு துடிக்கிறாரு அரசன். அதன் அடிப்படையில முன்னாடி அவர் போட்ட திட்டத்தையே இப்பவும் போட ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய அந்த திட்டத்தின்படி ஆதித்யனை அழைத்து எங்கேயுமே காண கிடைக்காத விலை உயர்ந்த ரத்தின மாலைய வாங்க அனுப்புறாரு. ஆதித்யனும் தான் வந்தா ரத்தின மாலையோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தின மாலையை தேடி கிளம்புறாரு. அப்போ வேதாளத்தை அழைச்சு அந்த ரத்தின மாலை இருக்கும் இடம் பற்றி விவரத்தை கேட்கிறாரு. நாகலோக தீவு அடுத்த நாகபுரத்து அரசன் நாகேந்திரனிடம்தான் அந்த ரத்தின மாலை கிடைக்கும் அப்படின்ற விவரத்தை ஆதித்யன் ரூபத்துல இருந்த விக்ரமாதித்தன் கிட்ட பகிர்ந்தது வேதாளம். அத்தோட அரசன் மதுரேந்திரன் தீய எண்ணத்தோட இருக்கும் விஷயத்தையும் வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லுது. அதை கேட்ட விக்ரமாதித்தன் கோபம் கொள்றாரு. இருந்தாலும் அப்போதைய நிலையில அவர் கோபத்தை வெளிக்காட்டி கொள்ளாம ரத்தினமாலை, முத்துநகை, ஜலதிரன், அனந்தன் ஆகியோரை உஷார்படுத்துறாரு. பின்னர் மன்னன் மதுரேந்திரனுக்கு தன்னுடைய வலிமையை காட்டவும் அவனுக்கு அளித்த வாக்கின்படியும் ரத்தினமாலையை எடுத்து வர கிளம்புறாரு ஆதித்யனா இருந்த விக்ரமாதித்தன். அப்போ தவளை உருவுல இருந்த ஜலதிரன் விக்ரமாதித்தனுக்கும் வேதாளத்துக்கும் நாகலோக தீவுக்கு முன்னாடி இருக்கிற அச்சுத நகர் எல்லை வரையில உடன் போய் வழிகாட்டுது. அச்சுத நகரை அடைஞ்சதும் அதன் வீதியில விக்ரமாதித்தன் போய்கிட்டு இருந்த சமயம் ஒரு வீட்டு திண்ணையில பாட்டி ஒருத்தங்க அழுதுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பக்கத்துல போய் காரணத்தை கேக்குறாரு விக்ரமாதித்தன். அப்போ அந்த பாட்டி தன்னுடைய சோக கதைய விக்ரமாதித்தன் கிட்ட சொல்ல தொடங்குறாங்க. இந்த நகரத்தை ஆண்டு வரும் அரசனின் பெயர் அச்சுதவர்மன். அவனுக்கு 4 பெண் பிள்ளைகள் இருந்தாங்க. அதுல மூத்த மகளான அச்சுதவள்ளிய மணந்தவன் அன்றைய தினமே இறந்துட்டான். அதன் பிறகு அவளுக்கு 2ஆம் தரம் மணம் முடிச்சாரு அரசன் அச்சுதவர்மன். அந்த மாப்பிள்ளையும் அன்றைய தினமே இறந்து போயிட்டான். இப்படி வரிசையா அவளை மணக்கும் கணவர்கள் எல்லோருமே இறந்துடுறாங்க. இதனால அரசன் அச்சுதவர்மன் முறை வைத்து மருமகனை அனுப்ப கட்டளை பிறப்பித்து இருக்கிறாரு.
அந்த வகையில இன்றைய தினம் என்னுடைய மகன் போக வேண்டிய முறை. நிச்சயம் அவன் நாளை திரும்பி வரப்போறதில்ல. அத்தோட இன்றைய இரவு தான் என்னுடைய மகனுக்கு கடைசி இரவு, அதனாலதான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க அந்த பாட்டி. உடனே விக்ரமாதித்தன், நீங்க கவலைப்பட வேண்டாம், இன்னைக்கு உங்க மகனுடைய முறைய நான் ஏத்துக்கிறேன். அதாவது உங்கள் மகனுக்காக நான் இன்று போறேன், அச்சுதவள்ளிய மணக்கிறேன், என்னதான் ஆகுதுன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அந்த பாட்டி முதல்ல விக்ரமாதித்தனின் அந்த முடிவுக்கு மறுப்பு தெரிவித்தாலும் பிற்பாடு விக்ரமாதித்தன் ரொம்பவே வேண்டி கேட்டுக்கிட்டதால கடைசியில ஒரு வழியா சம்மதம் தெரிவிக்கிறாங்க. பிறகு அச்சுதவள்ளிய மணக்க போன விக்ரமாதித்தனுக்கு அங்க அரண்மனையில மேலதாளத்தோட வரவேற்பு அளிக்கப்படுது. இப்படி ஒரு கொள்ளை அழகு கொண்ட வாலிபன் இன்றோடு இறக்க போறானே, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லோருமே முணுமுணுத்தாங்க. அச்சுதவள்ளிய விக்ரமாதித்தன் மணக்க போகும் சில நிமிடங்களுக்கு முன்னாடி தன்னுடைய நண்பனான வேதாளத்தை அழைச்சாரு விக்ரமாதித்தன். பிறகு வேதாளத்துக்கிட்ட தினசரி மணமகன்கள் சாகும் மர்மத்தை பத்தி கேக்குறாரு. உடனே வேதாளம் அந்த மர்மத்தின் கதைய சுருக்கமா சொல்லி முடிக்குது. அச்சுதவள்ளிக்கு நாகதோஷம் இருக்கும் காரணத்தால ராஜநாகம் ஒண்ணு நிலவறை வழியா வரும். அப்போ மணமகள் உறக்கம் கொண்டு இருப்பா. அவளுக்கு பாவம் நடக்கிறது எதுவுமே தெரியாது. அது சமயம் மருமகனை அந்த ராஜநாகம் கொத்திட்டு போயிரும். இப்படியாக வேதாளம் சொன்னதை கேட்ட விக்ரமாதித்தன் ராஜநாகத்தின் செயலை அம்பலப்படுத்த வேதாளத்தின் உதவியோட அற்புதமான ஒரு திட்டத்தை போடுறாரு. அந்த திட்டத்தின்படி விக்ரமாதித்தன் நிலவறை பக்கத்துல வாளோட மறைவா ஒளிஞ்சிட்டு இருக்காரு. மறுபுறம் வேதாளமும் அச்சுதவள்ளி பக்கத்துல மணமகன் போல படுத்துட்டு இருந்துச்சு. அந்த கணம் ராஜநாகம் வழக்கம் போல நிலவறை வழியா வந்துட்டு இருந்தது. அந்த சமயத்திற்காக காத்துட்டு இருந்த விக்ரமாதித்தன் பாய்ந்து போய் ராஜநாகத்தின் வாளை தன்னுடைய வாளால துண்டிக்கிறாரு. அப்போ நாகராஜனின் ரத்தம் அச்சுதவள்ளியின் முகத்துல தெளிக்குது. உடனே அச்சுதவள்ளி தன்னோட உறக்கத்திலிருந்து உடனடியா விழிக்கிறாங்க. அத்தோட அருந்த வாளோட ராஜநாகம் ஒண்ணு நிலவறை வழியா வேகமா போயிட்டு இருக்கிறத பார்த்து பயந்துடுறாங்க. அன்றைய இரவு பயத்திலிருந்த அச்சுதவள்ளியால மேற்கொண்டு தூங்கவே முடியல. அவங்களுக்கு விக்ரமாதித்தன் ஆறுதல் சொன்னாரு. ஒரு வழியா அன்றைய இரவும் கழிந்தது. மறுநாள் காலையில வழக்கம் போல பிணத்தை எடுக்க காவலர்கள் அச்சுதவள்ளியின் அறைக்கு வந்தாங்க. அப்படி வந்தவங்களுக்கு ஒரே வியப்பு. காரணம் விக்ரமாதித்தன் உயிரோட இருந்ததுதான். அவர்கிட்ட அந்நாட்டு அமைச்சர் அன்றைய இரவில் நடந்ததை பத்தி விசாரிக்கிறாரு. விக்ரமாதித்தனும் அமைச்சர்கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே விளக்குறாரு. இப்படியாக அந்த விஷயம் அரசன் அச்சுதவர்மனின் காதுகளை அடையுது. விக்ரமாதித்தனின் வீர செயலை கௌரவிக்கும் விதத்துல தன்னுடைய 3 பெண்களையும் அவனுக்கு மணம் முடிச்சு கொடுக்கிறாரு அரசன். பிறகு விக்ரமாதித்தனுக்கு தான் வந்த காரியம் நினைவுக்கு வரவே நாகபுரத்துக்கு போறாரு. அப்போ நாகபுரத்து அரசனான நாகேந்திரன் வந்திருப்பது விக்ரமாதித்தன் அப்படின்றத அறிஞ்சதும் மனதார வரவேற்று அவரை உபசரிக்கிறாரு. அத்தோட தன்னுடைய மகள் நாகவள்ளியையும் அவருக்கு மணம் முடிச்சு கொடுக்கிறாரு. மேலும் மருமகன் விக்ரமாதித்தனுக்கு சீதனமா ஏராளமான ரத்தினங்களையும் ரத்தின மாலைகளையும் பொற்காசுகளையும் அளித்து கௌரவப்படுத்துறாரு.
இப்படியாக அச்சுதவள்ளி முதலான நால்வர் நாகவள்ளி மற்றும் வேதாளம்னு எல்லோரோடையும் மீண்டும் மதுராபுரியில் உள்ள தன்னுடைய விடுதிக்கு வந்து சேர்ந்தாரு விக்ரமாதித்தன். அங்க ரத்தினமாலையின் அருவருப்பான தோற்றத்தை பாக்குறாங்க நாகவள்ளி. உடனே அவளை பார்த்த மாத்திரத்துல முகம் சுளிக்கிறாங்க. பிறகு இரவுல ரத்தினமாலையின் உண்மையான தோற்றம் கண்டு பொறாமை கொள்றாங்க. அவங்க அவங்களுக்கு உள்ள திறமைகளை பத்தி ஒவ்வொருவரும் பேசிக்கிட்டு பெருமைப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த வேளையில இன்னையோட 60 நாட்கள் முடிந்துவிட்ட வேளையில் ரத்தினங்கள் வாங்க போன ஆதித்யன் இன்னும் வரல. எனவே இன்று இரவே நம்மளுடைய திட்டத்தை செயல்படுத்த சரியான தருணம்னு சொல்லி ரகசியமா தங்களுக்குள்ள சொல்லிட்டு இருந்த மதுராபுரி அரசனும் அவருடைய பரிவாரங்களும் ஆதித்யன் ரத்தினமாலையோட வந்துட்டு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. மறுபுறம் ஆதித்யனும் தான் உடன் கொண்டு வந்திருந்த ரத்தின மாலைகளில் ஒன்றை மதுராபுரியின் அரசனின் முன்னிலையில வைக்கிறாரு. அதன் ஒளி வீசும் அழகை கூட பார்க்க முடியாதபடி சபையிலிருந்து எல்லோருமே அவரவர் கண்களை மூடிக்கிறாங்க. இந்த முறையும் தான் போட்ட திட்டம் தோல்வி அடைந்ததால மதுராபுரியின் அரசன் கோபத்தின் உச்சிக்கே போறாரு. பிறகு வேவு பார்க்க கார் கோடகனையும் கோடிகனையும் ரகசியமா ஆதித்யன் விடுதிக்கு இந்த முறை அவராகவே அனுப்பி வைக்கிறாரு. ஆதித்யன் விடுதிக்கு ஒளிந்து ஒளிந்து ரகசியமா வந்து வேவு பார்த்து நிலைமைய தெரிஞ்சுக்கிட்ட கார் கோடகனும் கோடிகனையும் பார்த்த அனந்தன் ஓடி போய் அவங்கள கடிச்சு வைக்கிறாரு. அவ்வாறு அனந்தனின் பல்பட்டு விஷம் ஏறியதால அந்த ரெண்டு பேருமே கால் ஊனமடைஞ்சு திரும்புறாங்க. வேவு பார்க்க போனவங்களுடைய நிலைமைய கேள்விப்பட்டும் கூட மதுரேந்திர மன்னனின் பெண்ணாசை தீரவே இல்லை. மாறாக மதுரேந்திர மன்னன் புலம்பி தவிச்சாரு. முதலில் ஒருத்தி, பின் இருவர், இப்பொழுதோ எழுவர்னு அழகு மங்கைகளை கொண்டு வந்திருக்கும் ஆதித்தனுக்கு முன்னால் தான் அரசனாக இருந்து என்ன பயன் அப்படின்னு அமைச்சனை பார்த்து கேட்கிறாரு மதுரேந்திர மன்னன். அப்போது அந்த கெடுபுத்தி கொண்ட அமைச்சனும் மன்னனுடைய மனம் மகிழும்படியான யோசனை ஒன்ன சொல்றாரு. அதன்படி மதுரேந்திர மன்னன் ஆதித்யனை அழைக்கிறாரு. அவன்கிட்ட நகரத்துக்கு பக்கத்துல ரச கிணறுன்னு அழைக்கப்படும் ஒரு கிணறு உள்ளதாகவும் அதனை தான் பார்க்க விரும்புவதாகவும் உடன் பாதுகாப்புக்கு வரும்படியாகவும் அழைக்கிறாரு. விக்ரமாதித்தனும் மன்னனின் ஆணைக்கு இணங்குறாரு. அரசனின் திட்டத்தையும் அதன் உள்நோக்கத்தையும் அத்தோட அமைச்சனின் கேடுகட்ட குணத்தையும் பற்றி வேதாளம் விரிவா விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லுச்சு. இப்படியாக வேதாளத்தின் மூலமா எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டாரு விக்ரமாதித்தன். ஜலத்திரனை அனுப்பி ரச கிணற்றுக்குள்ள இருக்க சொல்றாரு. ஜலதிரனும் விக்ரமாதித்தன் போறதுக்கு முன்னாடியே போய் ரச கிணற்றுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாரு. தன்னுடைய விலை உயர்ந்த ராஜ மோதிரத்தை கிணத்துக்குள்ள போட்டுட்டு ஆதித்தனை எடுத்து தருமாறு சொல்லணும். ஆதித்யனும் அரசு கட்டளையை ஏற்று கிணற்றுக்குள்ள இறங்குவான். அந்த நிமிடம் பக்கத்துல இருக்கும் ஒரு பெரிய பாறாங்கல்ல கிணத்துக்குள்ள இருக்கும் ஆதித்தன் மீது போடணும். ஆக இதுவே மதுரேந்திர மன்னனுடைய திட்டம். இதையும் வேதாளம் முன்னதாகவே தெரிஞ்சுக்கிட்டு விக்ரமாதித்தன் கிட்ட எல்லா விவரங்களையும் சொல்லியிருந்தது. அதனால விக்ரமாதித்தன் உஷாரா இருந்தாரு.
மறுபுறம் மதுரேந்திர அரசன் தன்னுடைய சதி திட்டத்தின் படியே ஆதித்யனை உடன் அழைத்துக்கிட்டு ரச கிணற்றை நோக்கி போறாரு. அந்த கிணற்றை அடைந்ததும் அதனை எட்டி பார்த்துட்டு இருந்த அரசன், ஆதித்யா, என்னுடைய கணையாளி கிணற்றில் விழுந்து விட்டது, எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே ஆதித்யனா இருந்த விக்ரமாதித்தன் ஜலதிரனை மனசுல நினைக்கிறாரு. அவ்வளவுதான், கிணற்றிலிருந்து ஒரு பெரிய தவளை அரசனின் கணையாளிய கவ்விக்கிட்டு வெளியே வருது. அத பார்த்து அதிர்ச்சி அடைந்த மதுரேந்திர மன்னன் பக்கவாதத்துல அந்த இடத்திலேயே விழுந்துடுறாரு. அப்போ அதே தருணத்துல கீழ பிராமண கோலத்துல இருந்த ஒருத்தர் எலுமிச்சம்பழத்தை விக்ரமாதித்தன் கையில கொடுத்து, நான் தான் சனி பகவான், இன்னையோட உன்னை விட்டு விலகுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ விக்ரமாதித்தன் சனி பகவானை வணங்கி, ஐயனே, தாங்கள் போகும் சமயத்தில் எனக்கு ஒரு வரத்தை அளிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. வேண்டியதை கேள், உன் பொருட்டு நான் உனக்கு அதனை வழங்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு சனிதேவன். அப்போ சனீஸ்வர தேவன் கிட்ட மதுரேந்திர மன்னனுக்கு ஏற்பட்ட பக்கவாதத்தை போக்கும்படி மன்றாடி கேட்கிறாரு விக்ரமாதித்தன். சனிதேவனும் அதன்படியே மதுரேந்திர மன்னனை பழைய நிலைக்கு எழுப்புறாரு. பிற்பாடு ஆதித்தனை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட மதுரேந்திர மன்னன் தான் செஞ்ச தவறுகள் அனைத்திற்கும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அத்தோட ஆதித்யன் வேடத்துல இருந்த விக்ரமாதித்தனும் அவரை மனதார மன்னிச்சு விடைபெறாரு. பிறகு 7 கன்னியர்களையும் உடன் அழைச்சுக்கிட்டு உஜ்ஜினி நகரத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடர்றாரு விக்ரமாதித்தன். அப்போ அவர் போயிட்டு இருந்த சமயத்துல 7 முனிவர்கள் விக்ரமாதித்தனை எதிர்கொள்றாங்க. அவங்க 7 பேர் பற்றிய விவரத்தை கேட்கிறாரு விக்ரமாதித்தன். நாங்கள் தேவலோகத்தை சேர்ந்த 7 முனிவர்கள். உன்னோடு வந்து கொண்டிருக்கும் அந்த கன்னியர்கள் 7 பேரும் எங்கள் நடன குழுவை சேர்ந்தவர்கள். அவங்களை எங்களோட அனுப்பி வையுங்க, இல்லைன்னா நடனக்கலையே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு அந்த முனிவர். நடனக்கலை வளரணும் அப்படின்ற எண்ணத்துல அந்த 7 பேரையும் 7 முனிவர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டு உஜ்ஜினி மகாகாளிபுரத்துக்கு போறாரு விக்ரமாதித்தன். அங்கு கூடியிருந்த மக்கள் எல்லோருமே விக்ரமாதித்தனின் திறமையை கேள்விப்பட்டு மனதார பாராட்டுறாங்க. இப்படியாக மேற்கண்ட கதையை சொல்லி முடித்த பதுமைகளுள் 7வது பதுமையான ஏகபோகவள்ளி பதுமை போஜராஜனிடம், இத்தகைய ஆற்றல் மிக்க எங்கள் மன்னன் விக்ரமாதித்தனின் திறமையில் கொஞ்சமேனும் உங்களுக்கு இருக்குமானால் அடுத்த படியில் தாங்கள் கால் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுது. போஜராஜன் நிச்சயம் நானும் திறமைசாலிதான் என்று சொல்லியபடியே மன உறுதி கொண்டவராய் 8வது படியில கால் எடுத்து வைக்கிறாரு. அப்போ அங்கிருந்து சவுந்தரவள்ளி பதுமையானது போஜராஜன் கிட்ட, எங்கள் அரசர் விக்ரமாதித்தன் கிளி ரூபத்தில் இருந்தாலுமே கூட வழக்குகளை தீர்த்து வைத்துள்ளார். அது மட்டுமா, நெருப்பில் போன தாசியை கூட உயிருடன் எழுப்பி உள்ளார். அந்த கதையெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குது. நான் அக்கதையை அறியேன், நீதான் கொஞ்சம் சொல்லேன் அப்படிங்கிறாரு போஜராஜன். உடனே சவுந்தரவள்ளி பதுமை கதையை சொல்ல தொடங்குது. அது என்ன கதை அப்படிங்கிறத அடுத்து வர வீடியோல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.